ஆயுள் காப்பீட்டின் அவசியம் குறித்து டாடா ஏஐஏ சார்பாக சங்கல்ப யாத்திரை என்னும் விழிப்புணர்வு பேரணி கோவையில் நடைபெற்றது டாடா ஏஐஏ ஆயில் காப்பீடு நிறுவனம் சார்பாக சங்கல்ப யாத்திரை என்ற பெயரில் காப்பீடு திட்டம் குறித்த விழிப்புணர்வு பேரணி கோவையில் நடைபெற்றது இந்த விழிப்புணர்வு பேரணிக்கு டாடா ஏஐஏ லைஃப் தமிழ்நாடு ஏஜென்சி இயக்குநர் ராஜேஷ்குமார் மற்றும் கோவை கிளை இயக்குநர் நாகராஜ் ஆகியோர் தலைமை தாங்கினர் சிறப்பு அழைப்பாளர்களாக சுகுணா குழுமங்களின் தலைவர் லட்சுமி நாராயணசாமி மற்றும் பிபிஜி தொழில்நுட்ப கல்லூரியின் செயல் இயக்குனர் ஓய்வு பெற்ற கடற்படை அதிகாரி அமுதகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தனர் ரேஸ்கோஸ் பகுதியில் துவங்கிய இந்த பேரணியில் ஆயுள் காப்பீட்டின் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தியபடி சென்றனர் இந்த விழிப்புணர்வு பேரணியில் பங்கேற்ற ஊழியர்களின் பதாகைகளில் சமூக கட்டமைப்பு பாதுகாப்பு மற்றும் காப்பீடின் முக்கியத்துவம் பற்றி விழிப்புணர்வு வாசகங்கள் இடம்பெற்றது இதனைத் தொடர்ந்து சாலைகளில் செல்லும் பொதுமக்களின் கவனத்தை ஈர்க்கும் விதமாக வீதி நாடகம் நடத்தப்பட்டது இதில் இன்சூரன்ஸ் ஊழியர்கள் ஆயுள் காப்பீடு இல்லாமல் இருந்தால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்தும் காப்பீடு இருந்தால் எவ்வளவு நன்மை என்பதையும் தத்துருவமாக நாடகமாக நடித்து காட்டினர் திரு ராஜேஷ் அவர்களே திரு நாகராஜ் அவர்களே மற்றும் கூடியிருக்கும் ஏஜென்ட்ஸ் எல்லாருக்கும் வாசகர்கள் எல்லோர்களுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை கொள்கிறேன் இங்கு எதுக்காக கூடியிருக்கணுன்னா இங்கே ஒரு வாக்கத்தான் பண்ணுறோம் ஃபார் கிரியேட்டிங் அவேர்னஸ் ஃபார் ஆல் தி கன்சியூமர்ஸ் இந்த இன்சூரன்ஸ் ஃபார் ஆளுங்கிறது வந்து இந்தியாவோட தீமாக இருக்குது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் கண்டிப்பாக வரணும் லைஃப் கவர் இருக்கணும் அப்படிங்கிறது கவர்மெண்ட் ஏன் அதை பூர்த்தி செய்ய டாட்டா ஏஜி இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியமாக ஒரு பங்கெடுத்து அதை வந்து நம்ம நாட்டில் எல்லாருக்கும் இன்சூரன்ஸ் லைஃப் இன்சூரன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லி எடுத்துருக்காங்க இந்த ஸ்டெப்பு அதோடய அவேர்னஸ் ப்ரோக்ராமாக தான் இது இங்கே வந்திருக்கிற எல்லாருமே டாட்டாவோட ஃபெசிலிட்டேட்டர்ஸ் இந்த ஃபெசிலிட்டேட் இன்சூரன்ஸ் அதோடய என்ன இன்சூரன்ஸுங்கிறது இதை பற்றி எல்லாம் எல்லாம் ஒவ்வொரு கதவாக கட்டி அவங்களுக்கு போய் ஒரு அவேர்னஸ் கொடுத்து இன்சூரன்ஸ் எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறவங்க இப்போ நம்ம பார்த்தா நம்ம நே கண்ட்ரி தேசத்தில் ஒரு மூன்று பர்சன்ட் வரைக்கும் தான் இன்சூரன்ஸ் கவர் எடுத்திருக்காங்க ப்ரைவேட் இன்சூரன்ஸ் கவர்ஸு எல்ஐசி ஆகட்டும் எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனிலையும் சேர்ந்து அப்படின்னா ஸ்கோப் வந்து நிறையா இருக்குது ஸ்கோப் நிறையா இருக்குதுன்னு சொல்கிறத விட இன்சூரன்ஸ் ஃபார் ஆளுங்கிறது ஒரு முக்கியமான அம்சம் ஏன்னா இந்த யாருக்கு எப்போ என்ன நேருன்னு தெரியாது அது மாதிரி ஆகும்போது ஒரு ப்ரெட் வெட்டிங் ஃபேமிலி மெம்பர் ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவங்க ஃபேமிலி வந்து லைஃப் ரொம்ப கஷ்டப்படுது செக்யூரிட்டியாகட்டும் செக்யூரிட்டி செக்யூரிட்டியாகட்டும் சேஃப்டி ஆகட்டும் எல்லாத்துலையும் இது எல்லாம் சரி செய்ய இன்சூரன்ஸுங்கிறது ஒரு முக்கியமான அம்சம் அதை வந்து எல்லோரும் எடுத்துக்கணும் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் கவர்மெண்ட்டோடையும் டாட்டாவோடையும் அதுக்காக தான் இந்த வாக்கத்தை நடக்குது வணக்கம் நான் கேப்டன் டாக்டர் அமுதகுமார் எக்ஸ் இந்தியன் நேவி ஆஃபீஸர் எனக்கு மிகவும் சந்தோஷம் இந்த மாதிரி டாட்டாட விழிப்புணர்வு செயலில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறதுக்கு இப்போ டாடா ஏ டாடா அண்ட் ஏஏ வந்து நூற்றி ஐம்பது வருடங்களாக இந்த துறையில் இருக்கிறார்கள் அவங்க வந்து எல்லா இன்சூரன்ஸோட இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவங்க இந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறதுல எனக்கு ரொம்பவும் சந்தோஷம் அதிலேயே கலந்து கொள்வது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி அவேர்னஸ் மக்களுக்கு வந்து சார் சொன்ன மாதிரி மக்களுக்கு வந்து இன்சூரன்ஸ் பற்றி மக்களுக்கு தெரியறதில்லைங்க அதோட இம்பார்ட்டன்ஸு அதோட ரிலவன்ஸுங்க அதோடய ப்ராஃபிட்ஸு அதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் மக்களுக்கு தெரியறதில்லைங்க அது வந்து நம்ம நாட்டுக்கு மிகவும் முக்கியம் அந்த ஒரு இதில் முயற்சியில் இதில் நம்ம இறங்கியிருக்கோம் அதில் நானும் ஒத்துழைக்கிறேன் இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து டாட்டா வந்து ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் கூட அவங்க வந்து கலந்து நிறையா பண்ணியிருக்காங்க இப்போ ஒன் பர்சன்ட் ஆஃப் அவங்களோட சே ஏர்னிங்ஸ் வந்து ஆர்ம்டு கூட வெல்ஃபேர் அண்ட் அவங்களோட டெவலப்மெண்ட்டுக்காக ஒதுக்கியிருக்காங்க அதையும் நான் வரவேற்கிறேன் இந்த வாக்கத்தான் இந்த இடத்து ஜிம்சன்னோட வாட்ச் டவர்லேருந்து நம்ம மெமோரியல் வரைக்கும் வா வாட்ச் டவர் மெமோரியல் வரைக்கும் போகுதுங்க அதில் நாங்கள் கலந்துக்கிறோம் இந்த விஷயத்தில் நாங்கள் முழு தலைப்போடு நாங்கள் க உடன்பாடோடு இருக்கோம் தேங்க்யூ